என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மேலே மாடியில் ஃபஸ்ட்டே லைவ் போட வரும்போது பக்கத்து வீட்டில் பாட்டு ரொம்ப சவுண்டாக வச்சுருந்தாங்க. அதனால தான் கீழே கிளியை வச்சு கொஞ்சம் நேரம் போட்டேன். பாட்டு சவுண்டு கேட்டதுனால கீழே இவ்வளோ நேரம் நின்னேன். நேரம் ஆயிடுச்சு, அதனால தான் மேலே மாடிக்கு வந்தேன். நம்முடைய நண்பர்கள் ஒருவரையும் இன்னும் நம்ம லைவில் காணல. எல்லா நண்பர்களும் எங்கே போனாங்களோ தெரில. அப்புறம் லைவ் போடலன்னா மட்டும் அக்கா லைவ் போட வரலையேன்னு கேட்குறது. அப்புறம் நம்ம லைவுக்கு வந்தால் ஃப்ரெண்ட்ஸுகளெல்லாம் காணலை. போடாமல் இருந்தாலும் லைவ் போடுங்க அக்கான்னு சொல்கிறது. நம்ம லைவ் கொஞ்சம் பிந்தி போட வந்தோன்னே எல்லோரும் தூங்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். லேட்டாகணுன்னே எல்லோரும் தூங்கிடுறாங்க. இனி வந்து லைவ் கொஞ்சம் சீக்கிரமாக போட்டோம்னா இனி சீக்கிரமாக வந்து லைவ் போட பார்க்குறேன். ரொம்ப லேட்டாகணுன்னு எல்லோரும் தூங்குவாங்க. ஸ்கூலுக்கு போகிறவங்க ஸ்கூலுக்கு போகணும், ஆஃபீஸ் போகிறவங்க இருப்பாங்க. எல்லோரும் நம்ம 12, 1 மணி நேரம் முழிச்சிருந்தா செட் ஆகாதுன்னு தூங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தெருவே அமைதி ஆயிட்டு. நம்ம காக்காவை இன்னும் காணோம். பதிவு அதில் வந்து ஒரு நாலு காக்கா இருக்கும். இன்னைக்கு ஒருத்தரையும் காணோம். இன்னைக்கு எங்கே போனாங்கன்னு தெரில. இன்னும் வரல. இன்னுமே அடையிறதுக்கு வரல இந்த காக்கா கூட்டங்கள். இவ்வளோ நேரத்துக்குலாம் வந்துடும். இன்னைக்கு இன்னும் காணல. அப்போ இந்த கேப்பில் எங்கேயோ ஒரு இடத்துல போய் இருக்குதுங்க. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரும் பாருங்க, அவ்வளோ காக்காவும் சேர்ந்து.
ரொம்ப நாளாகவே இந்த நாலு காக்காய்களும் இதிலே தான் இருக்கும். அதிகமாக அந்த மரத்துக்குள்ளே எங்கே இன்றைக்கி இருக்குன்னு நினைக்க தெரில. சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மெசேஜ் போட்டிங்கன்னா தான் நான் ஏதாவது ரிப்ளை பண்ணுவேன். அந்த ஒரு சிலுவை தெரியுதுல, இதுதான் ரட்சணிய சபை கோயில் உள்ள சிலுவை. இந்த சிலுவை தெரியுதான்னு பாருங்கள். இந்த இருக்குதுல்ல இது. அப்புறமா பாத்திமா சர்ச்சில் உள்ளதும் தெரியுமே. பாத்திமா சர்ச்சில் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கேன். காணல. இதில் தான் தெரியும், ஆனால் காணல. ஒரே ஒரு இது மட்டும்தான் தெரியுது. மாடிக்கு போனோமா சிஎஸ்ஐ சர்ச்சில் உள்ளது தெரியும். ஆனால் சிஎஸ்ஐ சர்ச்சு வந்து நைட்டு வந்து நமக்கு மாடியில் போனால் வெளிச்சம் தெரியாதுல்ல. காலையில் மாடி காட்டுறேன். ஆனால் சிலுவை வந்து சரியாக தெரியாது. ஏன்னா நம்ம சிலுவை வந்து நைட் இப்படி லைட்டில் இப்படி ரெட் கலரில் தெரியுமா, பகலில் பார்த்தாக்கி தெரியாது. அதனால் பகலில் வந்து நம்ம சிலுவை பார்க்க முடியாது. ஏய், எங்கே போகிறா? இந்த பூனை வந்து நம்ம கிளி பக்கத்துக்கு பப்பு பக்கத்துக்கு ஓடுறதுக்கு தான் இவ்வளோ ஸ்பீடாக ஓடுது. பூனை, இந்த பப்பு இங்கே வா. இது என்ன பண்ணுதுனாக்கி ஓடி போய் என்ன எங்கள் வீட்டில் கிடக்க பப்பை போய் ஓடி ஓடி விரட்டுறது. அது ரொம்ப சத்தம் போட்டே இருக்கும், பயிரும். இங்கே போ பப்பு, பயிரும். இங்கே போ, இங்கே போ. பாருங்கள் இதுக்கு வேலையை. இது உஷாராக போய் இப்போ பப்பு பக்கத்துக்கு போகணுன்னு அது கிடந்து நம்மளை தான் பிடிச்சி கடிக்க வரான்னு நினச்சிட்டு கத்து கத்து நடந்து கத்தம் பார்த்துக்கோங்க. ஓடிட்டு. நைட் என்னடா பப்பு அடிக்கடி ரொம்ப கத்துதேன்னு பார்த்தா இந்த பூனைக்கு வேலை தான். ஒரு சவுண்டு போடணும்னா எஸ்கேப் ஆகி ஓடிட்டு. என்னுடைய அன்பான உறவுகள் மைக்கேல் ஆண்டனி, அப்புறம் சிவகுமார். சிவகுமார் ஒருத்தரையும் காணல. எல்லாரும் எங்கே போனீங்கன்னு சொல்லுங்கள். நாளைக்கு சண்டே, இண்டிபெண்டன்ஸ் டேன்னு எல்லாரும் படுத்து தூங்கியாச்சு. சாரி, ரிபப்ளிக் டே. டக்குன்னு வாயில் வர்றது இண்டிபெண்டன்ஸ் டே தான் வருது. என்னுடைய நண்பர் ஒருவர் லைக் பண்ணியிருக்காங்க. யாருன்னு தெரியலை. மெசேஜ் பண்ணுங்கள், அப்போ தான் தெரியும் யாருன்னு. ஜிஜி மோகனாகத்தான் இருக்கலாம், சரியா தெரியல, பார்ப்போம். சிவகுமாரா யாருன்னு சரியா தெரியலை. யாராக இருந்தாலும் ஹாய் போடுங்க, அப்போ தான் எனக்கு தெரியும்.
நாளைக்கு குடியரசு தின வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும். பெருச்சாளி எவ்வளோ பெரிய பெருச்சாளி ஓடுது. ஆட்கள் வெளியில் இல்லைன்னு தான் எல்லாம் நடமாட்டிட்டு தெரியுது. என்ன பெருசாக இருக்குது ஏப்பா. அப்படியே போய் சாக்கடைக்குள்ளே குதிச்சுட்டு ஓடியாச்சு. என்ன போகுது பாருங்க, நாய்க்குட்டி போன மாதிரி போகுது. நான் 3 நாள் லைவ் போடும்போதும் வந்து பெருச்சாளி பார்த்துருக்கேன். 3 நாளும் நான் எப்பவும்லாம் லைவ் போட வரணும், இந்த டைமில் வந்து கரெக்டாக அது பாட்டு போகுது. என்னுடைய அன்பான உறவுகள் ரொம்ப பேர் வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க, ஆனால் யாருமே லைக் பண்ணலை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைக் பண்ணாட்டா கூட பிரச்சனை இல்லை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஆதரவை நம்மளோட சேனலுக்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து வாட்சிங் ஹவர்ஸ்க்காக வேண்டி லைவ் போட்டே ஆக வேண்டியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்மளோட லைவுக்கு எல்லோரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நம்பி தான் நாங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பித்து வச்சுருக்கோம். மக்களாகிய உங்களை நம்பி தான். நீங்கள் தான் நம்ம சேனலுக்கு ஆதரவு தரணும் நண்பர்களே. 12 மணி ஆக போகுதுன்னு தெரிஞ்சும் நான் உங்களோட லைவ் பண்ணி இப்போ போட்டுட்ருக்கேன் பாருங்கள். காற்று ரொம்ப காற்றடிக்குது. உள்ள ஒரு தென்னை மரம் இருக்குது. என்ன ஆட்டம் ஆடுங்கிறீங்க. எவ்வளோ பெரிய மரம் பாருங்கள். இருட்டில் சரியாக தெரியலை. நான் பகலில் லைவ் போடும்போது பார்த்துருப்பீங்க இந்த மரத்தை. இந்த காற்று வரும்போது ரொம்ப பயமாக இருந்த மாதிரி இருக்கும். இங்கே வர வந்து ஒரு ஆட்டம் அடித்து அங்கே மாற போகும் பாருங்களேன் அந்த மரம். அவங்க வந்து மரத்தை வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை வெட்டுனாலே முதல் ரொம்ப கஷ்டம். மேலே ஏறி வெட்டணும், மிஷின் வச்சு தான் வெட்ட முடியும். நம்ம சேனலில் போடுற வீடியோக்கள்லாம் பார்த்து லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் அன்பான உறவுகள் ரொம்ப பேரை காணோம் அவங்கன்னு சொல்லி, ஆனால் அவங்க யாரையுமே காணோம். இவ்வளவு காற்றடிக்குது, ரொம்ப காற்றடிக்குது. பனி காற்று போல் ரொம்ப விரையில இருக்குது. கூர்க்கம் வரைக்கும் விசில் அடிக்கிற டைம் ஆயிடுச்சு. அப்புறம் பூனை மறுபடியும் ஓட ஆரம்பிச்சிட்டு வெளியே ஓடிட்டு. இன்னும் இந்த பூனைக்கு வேலை என்னென்னா, இப்போ நம்ம இதில் இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னா உடனே நம்ம வீட்டு பப்பு வந்து மிரட்டுறதே அதுக்கு வேலையாக போச்சு.
இனி அந்த பப்பு ராத்திரி ஒரு துணியை போட்டு மூடி போட்டால் தான் அது பயிராமல் படுத்துருக்கும். காலையிலே தண்ணி டேங்கில் தெரியுதுல, காலையிலே நம்ம மாடியில் வச்சு நம்ம முருகன் கோயில் பாறையை காட்டுறேன். முருகன் கோவில் வந்து முருகர் வந்து பொதுவாகவே எல்லா கோயில்லையுமே முருகர் வந்து பாறையில் மலைக்கு மேலே தான் ஏறி இருப்பார். ஆனால் நம்ம வள்ளியூரில் மலைக்கு உள்ளே இருக்கார், குகைக்குள்ளே இருந்த மாதிரி இருக்கார். திருப்பரங்குன்றத்துலேயும் அப்படி தான் இருப்பார். ஆனால் திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற சிலை வந்து அந்த பாறையே சிற்பி வச்சு வச்சுருப்பாங்க, ஒரு மாதிரி அதிலேயே செதுக்கி வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம முருகர் கோயிலில், வள்ளியூர் முருகன் கோயிலில் வந்து அப்படி இருக்காது. கொஞ்சம் வேறு டைப்பில் வித்தியாசமாக உள்ள சிலையாக தான் இருக்கும். ஆனால் நல்லாயிருக்கும். வேறு திருச்செந்தூர் மட்டும்தான் நம்ம முருகர் கோயிலில் ஒரே இந்த கடற்கரையில் இருக்குது. மீதி எல்லாமே எல்லா இடத்துலையும் முருகரை பார்த்தா மலைக்கு மேலே தான் இருப்பார். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் கோவில்ன மாதிரி எல்லா இடத்துலையும் அங்கே தான் இருப்பார். திருச்செந்தூரில் மட்டும்தான் கடல் உள்ள இடத்துல இருக்கிறாரு. ஆனால் இப்போ நம்ம திருச்செந்தூர் கடற்கரையில் கடல் அவ்வளோ உள்ளே இழுத்துகிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. கடல் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப தள்ளி இருக்கும். ஆனால் இப்போ அது வந்து நம்ம திருச்செந்தூர் கடல் எப்படி இருக்குன்னாக்கி கோயில் பக்கத்துலேயே வந்த மாதிரி வந்துட்டுன்னு இப்போ எல்லோரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ அந்த கதை தான் ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து சமீபமாக இப்போ ஒரு வாரத்துக்கு இடையில நம்ம திருச்செந்தூரில் வந்து பழனி முருகர் இருக்கார்ல, அவர் வந்து கடற்கரையில் வந்து ஒரு சிலையாக வந்து இருக்காருன்னு சொல்லி நியூஸ் வந்துச்சு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, பழனி முருகர் வந்து திருச்செந்தூர் முருகரை பார்க்குறதுக்காண்டி இங்கே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நானும் பார்த்தேன் நியூஸில், அந்த அழகான கலர்ஃபுல்லான சிலையாக வந்து இருக்குது. அப்போ அது கடலுக்குள்ளே இருந்து தான் அங்கே வந்திருக்கு. யாரும் தூக்கி கொண்டுலாம் போட முடியாது. ஏற்கனவே திருச்செந்தூர் சீக்கிரமாக அழிஞ்சு போயிடும்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அது எப்படிங்கிறது நமக்கு சரியாக தெரியலை. அது உண்மையாக பொய்யான்னு தெரிஞ்சவங்க நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம திருச்செந்தூர் கோயில் இருக்குல்ல, அந்த திருச்செந்தூர் வந்து இப்போ ஏற்கனவே கோயில் கிட்ட கடல் வந்தாச்சு. இனி இன்னும் கொஞ்சம் நாளாக நாளாக அப்படியே கடலோடு சேர்த்து அந்த கோயிலையும் சேர்த்து முக்கிரும். அதுக்கப்புறமா நம்ம கன்னியாகுமரியில் முட்டைப்பதி இருக்குல்ல, முட்டைப்பதியானது துலங்குமா, உள்ளே வந்து துவாரகாபதின்னு ஒன்று உள்ளே இருக்குதாம் அப்படின்னு சொல்லி சின்ன பிள்ளையில பாட்டிகள் கதை விடுவாங்க, கேட்டிருக்கோம். ஆனால் அது இப்போ உண்மை என்ன மாதிரி திருச்செந்தூர் கடலானது நம்ம கோயிலை நோக்கி வந்துகிட்டு இருக்கு.
அதனால் எப்படின்னு சரியாக தெரியலை. ஆனால் பழைய காலத்து ஆட்கள் வந்து சொல்லி வச்சுட்டு போன விஷயம் வந்து எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. திருச்செந்தூர் அழிஞ்சு அழிஞ்சு முக்தபதி துலங்குன்னு போட்டிருக்காங்க. எல்லாம் துலங்கும் போது தான் நம்ம பார்த்து விடணும். அப்போ தான் தெரியும் என்ன ஏதுன்னுட்டு. பெரியவங்க சொன்னது வந்து எதுவுமே பொய்யா போகலை. நம்ம பழைய காலத்து ஆட்கள் சொல்லிச்சின்னு சொல்லிட்டு ரொம்ப சீப்பாக எடை போட்டுட்ருப்போம். ஆனால் அப்படிலாம் கிடையாது. அவங்க சொன்னது எல்லாமே கரெக்டாக நடந்துகிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய அன்பான உறவுகள், நம்மளை வாட்ச் பண்ணிகிட்ருக்க உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய சகோதரியாக நினச்சி நம்ம சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆளுக்கு ஒவ்வொரு லைக் போட்டிங்கனாலே நம்ம சேனல் வந்து நல்லா டெவலப் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. நம்ம தெருவில் ஒரு ஆள் கூட நடமாட்டம் இல்லை பாருங்கள். நான் மட்டும்தான் மாடியில் நின்றுட்டு செல்லை வச்சு இது எதுக்கு ராத்திரி இப்படி நீ லூஸ் போல் பேசிகிட்டு இருக்கான்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு தான் நின்று பேசிகிட்டே நிற்கேன். வெளியே பார்க்குறதுக்கு ஆள் இல்லை, அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ யாராவது நம்மளை பார்த்துட்டு ஒரு ஆள் நின்றுச்சுன்னா, இவ எதுக்கு செல்லை எடுத்துகிட்டு அவ பாட்டுக்கு மொட்டை மாடியில் லாந்திக்கிட்டு இருக்கா, மெண்டல் போலுக்குன்னு நினைப்பவ. யூடியூப் வந்து அந்த அளவுக்கு மெண்டல் ஆக்குற அளவுக்கு ஆகி கொண்டு விட்டுருமோ என்னமோ தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் நம்மளுடைய வாட்சிங்கில் ரொம்ப நண்பர்கள் இருந்தவுடனே என்னால் வந்து லைவை வந்து கட் பண்ண மனசு வரல. ஏதாவது ஒரு நண்பர்கள் நம்மகிட்ட சேட் பண்ணி பேச மாட்டாங்களா? நான் வந்து இப்போ திருச்செந்தூரை பற்றி பேசினேன். அதில் ஏதாவது தெரிஞ்சவங்க ஏதாவது இருந்துச்சுனாக்கி உங்களுக்கு ஏதாவது என்ன எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன். சின்ன பிள்ளை, எனக்கு சரியாக தெரியலை. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சது இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களோட சஜஷன் இதில் சொல்லுங்கள். எனக்கு தெரியாது, நீங்கள் சொல்லும்போது சரின்னு கேட்டுக்கிடுவேன். நீங்கள் யாருமே சேட் பண்ணாமல் இருக்கிறனால தான் நான் சும்மா என் பாட்டுக்கு திருச்செந்தூர்னு பேச்சு வந்தோன்னே திருச்செந்தூரை பற்றி எனக்கு தெரிஞ்சதை சொல்லிகிட்டு இருக்கேன். அதில் முக்கியமாக இப்போ இந்த திருச்செந்தூரில் வந்து தெய்வ யானை வந்து அந்த பாகனை கொன்னது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். ஆனால் அது வந்து தெரியாமல் தான் இப்படி இப்படி யூடியூப்லேருந்து போகிறவங்க ஒரு செல்ஃபி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிற மாதிரி ஆனால் எடுத்திருக்காங்க. ஏதோ எப்படி எடுத்தாங்களோ தெரில. அது வந்து கோவத்தில் வந்து பாகனை வந்து விளையாட்டுக்கு தான் தள்ளி போட்டிருக்கு. ஆனால் அது வேணும்னு செய்யலை, தெரியாமல் தள்ளிட்டு செத்தும் போயிட்டார் அந்த ஆள் பாவம்.
அது எவ்வளோ நாளாக வருத்தப்பட்டு, அன்றைக்கி நாங்கள் திருச்செந்தூருக்கு போயிருக்கோம். அது அந்த யானை பாவம் போல் அந்த ஒரு அழகாக ஆடும் அந்த யானை. நான் என்னுடைய ஷார்ட்ஸ்லலாம் திருச்செந்தூருக்கு போயிருக்கும்போது யானை எடுத்து போட்டிருப்பேன் பாருங்கள். நல்லா வித்தியாசமாக ஆடும். தெய்வயானைனாலே பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருக்கும். அந்த ஆள் அவ்வளோ அழகாக மேக்கப் பண்ணி வச்சுருப்பார் அந்த தெய்வயானையை. அழகாக அந்த தும்பிக்கை ஆட்டி ஆட்டி ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடும் அந்த தெய்வயானை. கடைசியில் பார்த்தா அது அதுக்கே தெரியாமல் கொன்னுட்டு அது ரொம்ப நாள் சாப்பிடாம தான் பட்னியாக அப்படியே கிடந்து கிடந்து வந்துச்சு. இப்போ அது பாவம் போல் அதுவும் ரூமில் அடைச்சி போட்டிருக்காங்க. பாவமாக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. கிட்ட போக முடியலை. கிட்ட வந்து இங்கே தள்ளி வேற அடைச்சி போக முடியாமல் வச்சுருக்காங்க. நம்ம ஏற்கனவே அது செல்ஃபி எடுத்து தான் ஃபோட்டோ எடுத்தது பிடிக்காம தான் அப்படி பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கேப்பில் நம்ம போய் வீடியோவோ ஃபோட்டோஸோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடுக்கலை. ஆனால் என்ன, அதை பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருந்தது. அது வந்து தெரிஞ்சு செய்தலை, தெரியாமல் செய்தது தான். தெரியாமல் செய்து ஒரு உயிர் போயிட்டேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தான் அந்த யானை இருக்குது பார்த்துக்கோங்க. அதே போல் இப்போ நம்ம நெல்லையப்பர் கோயில்லையும் உள்ள யானை இப்போ தான் செத்து போச்சு. அதுவும் பாவமாக இருந்தது, ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு. ரொம்ப வருஷமாக இருந்த யானையாக. நெல்லையப்பர் கோயிலில் உள்ள யானை பேர் ஆண்டாள்னு நினைக்கிறேன். எங்கள் அக்கா ஏதோ பேர் சொன்னால் மறந்து போச்சு. ஆண்டாளாக தான் இருக்கணும், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அதுவும் பார்த்தேன், ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு. இது எல்லாமே இந்த உலகங்கள் அழிகிறதுக்கு உள்ள சிம்டம்ஸ் போல் பல பல இதை காட்டிக்கிட்டு இருக்குது. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்மளோட சேட் பண்ணலையே. சேட் பண்ணாமல் இருக்கிறது ஒரு கதைக்கு நல்லது தான். ஏன்னா நம்ம வந்து சேட் பண்ணுறத ஸ்பீடாக வாசிக்கிற அளவுக்கு முடியாது. நம்ம வந்து ரொம்ப படிக்கலை. அதனால் நான் வந்து ஓரளவுக்கு இப்படி பேசக்கூட செய்வேனே தவிர அதை சேட் பண்ணுறத டக் டக்குன்னு படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். கண் அப்படி கூர்ந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். சரி, ஆனாலும் முடிஞ்ச அளவு கொஞ்சம் கொஞ்சம் படிப்போமேனு படிப்பேன். இது பிரச்சனையே இருந்த மாதிரி இல்லை. என்னோடய நண்பர்கள் வாட்ச் பண்ணாலே போதும். நான் எனக்கு தெரிஞ்சதை ஏதாவது நான் இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வாட்ச் பண்ணுற நண்பர்கள் அனைவரும் நம்மளோட லைவுக்கு ஒவ்வொரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எல்லோரும் லைக் போடுவீங்க நான் எதிர்பார்த்து இருக்கேன். பார்ப்போம், நம்ம லைவ் முடியும் போது எல்லோரும் ஒவ்வொரு லைக் போடுங்க. என் அன்பான உறவுகள் அனைவரும் நம்மளோட லைவுக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு தேவை.
மக்களை நம்பினவே என்றைக்கும் ஏமாற மாட்டாங்கன்னு தெரியும். அதனால் என்னுடைய நண்பர்கள், இதில் எவ்வளவோ நண்பர்கள் இருக்கீங்க, அவ்வளோ நண்பர்களை நம்பி தான் இதில் நம்ம சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். வாழ்க்கையில் ஏதாவது நம்ம வந்து படிப்பறிவு இல்லாமல் இருக்கும்போது, சரி ஏதாவது ஒன்று நம்ம சாதிக்கலாமே அப்படின்னு ஒரு ஆசையில் தான் நான் வந்து தேர்ந்தெடுத்தது வந்து யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ். என்ன சாதிக்க போகிறேன்னு எனக்கே தெரியலை. ஆனாலும் ஒரு முதல் அடி எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்ச முதலடி வந்து மென்மேலும் வளரப்போகிறதா இல்லை கீழே மாற இறங்கி போகிறதான்னு எனக்கே தெரியலை. மக்களாகிய உங்களிடம்தான் இருக்குது. என்னையும் மேலே ஏற்றி தூக்கி விட்றதும் உங்கள் கையில் தான் இருக்குது. கீழே மாற இறக்கி தள்ளி போடுறதும் உங்கள் கையில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நினச்சா மட்டும்தான் முடியும், வேறு யாராலையும் முடியாது. கடவுளும் நீங்களும் மட்டுமே நினைக்கணும். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதே போல் கடவுளும் நினைக்கணும். கடவுள் நினச்சா மட்டும்தான் இப்போ நம்ம யூடியூப்பில் ஒவ்வொரு இதெல்லாம் ஓடுதுன்னா கடவுளும் நினைக்கணும் அதுக்கு. அப்படி நான் நம்புகிறேன். கடவுள் நம்பிக்கை இல்லாமல் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு தெரியலை. நான் கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்க நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கடவுளே கிடையாதுன்னு சொல்கிறவங்க, கடவுள் இருக்கிறவங்கன்னு சொல்கிறவங்களும் நமக்கு கமெண்ட் பண்ணி என்ன அப்படிங்கிற உங்களோட சஜஷனை எனக்கு சொல்லுங்கள். என் அன்பான உறவுகள் வந்து என்ன என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடு, எல்லோரும் சாப்பிட்டாச்சான்னு சொல்லுங்கள். ரொம்ப நேரம் கழித்து ஒரு நண்பர் வந்து நம்மளோட லைவுக்கு வந்திருக்காங்க. வந்திருக்கிறது நண்பர் ரொம்ப ரொம்ப நண்பர் இருக்கீங்க. அதில் ஒரு நண்பர் நம்ம விஜய். ஆரம்பமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஹாய் விஜய், எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நம்மளோட லைவுக்கு வரும்போதே ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க. ஹாய் விஜய், ஹாய் ஹாய்னு போட்டிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் விஜய் நம்மளோட லைவுக்கு வந்ததுக்கு. ரொம்ப பேர் நம்ம லைவில் வாட்சிங்கில் இருக்காங்க, ஆனால் யாருமே சேட் பண்ணலை. ரொம்ப சந்தோஷம். முதல் நபர் நீங்கள் தான் விஜய். விஜயின்னு நம்ம ஆக்டர் விஜய் அப்படின்ன மாதிரி விஜயின்னொன்று ஒரு சந்தோஷமாக தான் இருந்துச்சு. வாசிக்கிறதுக்கு நமக்கு படிக்காத நமக்கு விஜய்ங்கிறது கொஞ்சம் ஈஸியான வேர்டாக இருக்கா, டக்குனு விஜய்ன்னு சொல்லிட்டேன். ஹாய் விஜய், எப்படி இருக்கீங்க? நம்மளோட லைவ் குடும்பத்தோடு வந்து இணைஞ்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். எந்த ஊர்லேருந்து நம்மளோட லைவுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். விஜய்க்கு அன்பான இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். விஜய் வந்து 2 ஹாய் போட்டிங்க, அந்த அளவு காணல உங்களை. திருப்பூர்லேருந்து வந்திருக்கேன்னு போட்டிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் விஜய். திருப்பூர்லேருந்து நம்மளோட லைவுக்கு வந்து முதல் முறையாக வந்திருக்காங்க விஜய். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். திருப்பூர் குமரன் தான் கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம திருப்பூர்லேருந்து விஜய் வந்திருக்காங்க. விஜய் நம்ம லைவுக்கு லைக் போடுங்க. நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம லைவ்ல என்ன சிவகுமாரை காணல, எல்லாரும் வந்து பார்த்துட்டு தான் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்களா என்னமோ எனக்கு தெரியலை. கண்டிப்பாக சிவகுமார் வந்திருப்பான்னு எனக்கு தெரியும். நீ பார்த்துட்டு இருக்க, என்ன வரல லைவ்ல சேட் பண்ண. விஜய் திருப்பூர்லேருந்து வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் விஜய். என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம லைவுக்கு மறக்காமல் டெய்லி வந்துடுங்க. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு இன்னைக்கு சொல்லுங்கள். ஹாய் அக்கா, என்ன ரோட காட்டுறீங்க? என்ன ரோட காட்டுறீங்க, என்ன இருக்கு அங்கேன்னு கேட்டிருக்கீங்க. அது ஃபஸ்ட்டு ஒரு எங்கள் வீட்டு பப்பு ஃபஸ்ட் நான் ஸ்டார்டிங்கில் கிளியை காட்டியிருப்பேன் பார்த்துக்கோங்க. அதில் கிளியை வந்து விரட்டிட்டு ஒரு பூனை வந்து விரட்டிட்டு வந்துச்சு. அந்தால அது இல்லாமல் இதுதான் நம்மளோட தெரு, நம்ம தெரு எப்படி இருக்குது பாருங்கள் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இதை போட்டேன். சுஜாதா, சுஜாதா நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம லைவுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் எல்லாரும் கேட்டதாக சொல்லுங்கள். என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். விஜய் இட்லி சாப்பிட்டேன்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நாங்கள் இன்றைக்கி நைட்டு சோறு தான் சாப்பிட்டோம். மீன் குழம்பு வச்சுருந்ததுனால ரொம்ப நாளாக மீன் வாங்கலை, பொங்கல் முடிஞ்சதுலேருந்து. ஓகே அக்கா, ஃபஸ்ட்டு டைம் அக்கா. சென்னையிலேருந்து நம்மளோட லைவுக்கு வந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சுஜாதா. சுஜாதான்னு நேம் வந்து ரொம்ப நல்ல நேம். ஏன்னா சுஜாதாங்கிற கதை, நான் வந்து கதை ஆசிரியர் சுஜாதான்னு கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இல்லாமல் சுஜாதாங்கிற பேர் வந்து ரொம்ப சூப்பரான பெயர், ரொம்ப பிடிக்கும். இவர் நேட்டிவ் பிளேஸ்னு கேட்டிருக்கீங்க விஜய். எனக்கு வந்து வள்ளியூர். வள்ளியூர் கேள்விப்பட்டிருப்பீங்களா? சுஜாதா நம்மளோட லைவுக்கு ஒரு லைக் போட்டுருங்கம்மா. தெருவில் ஆட்கள் நடமாட்டமே இல்லை. நாய்களும் பூனைகளும் அப்புறமா பெருச்சாளி இந்த ஐட்டங்களை தான் வெளியே தெரியுதே தவிர வேறு ஒன்றையும் காணும். லைவ் போட்டும் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. ஒரு அரை மணிக்கு ஒரு இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் போட்டுட்டு நம்ம லைவை கட் பண்ணிட வேண்டியதான். Okay, thank you so much Sujatha. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சுகன்யா பிரகாஷ், ஆண்டி எந்த உள்ளது மேடம்னு கேட்டிருக்கீங்க. எனக்கு சரியா என்ன தெரியல. ஓ, நீங்கள் மலையாளமா? பறையும்னு சொல்லியிருக்கீங்க. மலையாளமா நீங்கள்? Okay, okay. Sukanya Prakash வந்து மலையாளமா, நாங்கள் வந்து தமிழ். என்ன பறையிறீங்கன்னு கேட்டிருக்கீங்க. அது ஏதோ சொல்கிறீங்கன்னு தெரியுது எனக்கு, அது என்னன்னு சரியாக தெரியல. மலையாளத்தில் நான் யான் என்ன பறையும், யான் என்ன பறையுங்கிறது தான் தெரியுமே தவிர மலையாளம் நமக்கு சரியாக தெரியாது. நமக்கு வந்து தெரிஞ்சது வந்து தமிழ் மட்டும்தான். நான் வந்து தமிழ்நாட்டில் இருந்தால் நான் லைவ் வந்திருக்கிறேன். திருநெல்வேலி டிஸ்ட்ரிக் வள்ளியூர்லேருந்து நம்ம லைவ் போட்டிருக்கேன் நான். நமக்கு வந்து மலையாளம்லாம் ரொம்ப தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். மலையாளமும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது. மனசிலாயோ, மனசிலாயோன்னு போட்டிருக்கீங்க. மனசிலாய், மனசிலாய். நான் கேட்டது தான் போட்டிருக்காங்க. Okay, okay. சந்தோஷமா சுகனோ ஏதோ போட்டிருக்கீங்க, எனக்கு சரியாக தெரியல பிரகாஷ். தமிழில் சேட் பண்ணீங்கன்னா, இங்கிலீஷ் பண்ணுறீங்க, தமிழ் உங்களுக்கு தெரியாதோ மலையாளங்கிறதுனால. போஸ்டானோ. சரியா என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியலை. ஏதோ போட்டிருக்கீங்க. சரி, சுகன்யா பிரகாஷ் வந்து நம்மளோட லைவுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. நினைப்பீங்க அவங்க விஷயத்தில் கரெக்டாக இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ? சரி, லைவுக்கு வந்திருக்கீங்க, ஒரு லைக் பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் உங்களோட சகோதரிக்கு. நீங்கள் பேசுகிற மலையாளம் எனக்கு சரியாக புரியலை சுகன்யா பிரகாஷ். எனக்கு என்ன நீங்கள் போட்டிருக்கீங்கன்னே தெரியலை.
ஆனாலும் மலையாளமாக இருந்தாலும் நம்மளோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். நம்மளோட லைவுக்கு வந்து யூடியூப் லைவில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஆகிட்டு நம்ம லைவை இதோட முடிச்சுக்குவோம். நாளைக்கு நம்ம காலையிலே ஒரு 8 மணிக்கு நம்ம பார்ப்போம். 8 மணிக்கு மேலே. இனிய குடியரசு தின வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் இனிய குடியரசு தின வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Akash explore. பாய் சுகன்யா, பிரகாஷ் பாய். மீண்டும் நம்ம காலையிலே பார்ப்போம். ஓகேவா?